கோவை சம்பவம் குறித்து நேற்று கூட வந்து ஒரு மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
கோவை ஏற்கனவே கோவையில் நடந்த சம்பவம் என்பது இந்தியாவை மட்டும் இல்லை, உலகத்தையே உலுக்கிய சம்பவம். ஒரு ஆணை மட்டும் தாக்கி விட்டுட்டு பெண்ணை, முதலாம் ஆண்டு கல்லூரி படிக்கிற பெண்ணை எடுத்துக்கிட்டு முள்புதரில் கூட்டு போய் அவங்க வந்து பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. இரவு பதினோரு மணியிலிருந்து விடிய காலம் நாலு மணி வரையிலும் அந்த பலாத்காரம் பண்ணி அந்த பெண்ணை மிகவும் துன்பப்படுத்தி துயரப்படுத்தி ஒரு கேவலமான சூழ்நிலை போனதுக்கு காரணம் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது. கஞ்சா, அபின் போன்ற பொருட்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பான நகரமாக இருந்தது கோவை நகரம். இன்றைக்கி அதிலே இப்படி நடந்திருப்பது மிக ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி மட்டுமில்லை, அதிர்ச்சியை தருகிறது எல்லாருக்கும். சரி, அதுதான் அப்படின்னா இன்றைக்கு காலையில் கூட, இன்று காலையில் நேற்று இரவு ஒரு பெண்ணை கடத்தி கொண்டு போயிருக்கிறார்கள். அந்த பெண் இன்னும் என்ன ஆனார்கள் என்று கூட தெரியவில்லை. இதெல்லாம் இந்த ஆட்சியினுடைய முடிவு காலத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலை நடப்பது ஆட்சிக்கு முடிவு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிலாம் நடக்குதோ என்பது தெரியவில்லை. இதெல்லாம் கண்டுகொள்ளாமல் முதலமைச்சர் சட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு, காவல்துறை கையில் வைத்துக்கொண்டு என்ன செய்கிறார் என்று தெரியவில்லை.
போதுமான விழிப்புணர்வு பொ- பொதுமக்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து அரசுடைய கவனக்குறைவு நினைக்கிறது போன்ற சம்பவங்கள், இந்த போதை பழக்கங்கள் அதிகமாக இருக்கிறது?
இல்லை, போதைப் பொருட்கள் திமுக ஆட்சி வந்த காலத்திலிருந்தே எல்லா இடங்களிலும், ஸ்கூலில், காலேஜில், பொது இடங்களில், கிராமங்களில், குக்கிராமங்களில் கூட இன்றைக்கி கஞ்சாவுக்கு அவங்கவுங்க ஒரு டீலர் மாதிரி வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. இதை முதலமைச்சர் கண்டுகொள்ள வேண்டும். இனிமேல் எப்படி கண்டுகொள்வது என்பது முடியாத காரியம். எல்லாம் ஆட்சியினுடைய இன்னும் ஒரு மூணு மாத காலம்தான் இருக்குது. மக்கள் இன்னும் விழித்து கொள்வார் என்று நம்புகிறோம்.